என் கண்ணம்மா இந்த காரணங்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நாம் என்ன நினைக்கிறோம், வெளியில் பார்க்கறதும் வெளியில் கேட்பதற்கும் வெளியே முகர்வதற்கும் வெளியே உண்ணுவதற்கும் வெளியே பேசுவதற்கும் வெளியில் நடப்பதற்கு கால், எடுப்பதற்கு கொடுப்பதற்கு கை வந்ததுக்கு நாம் நினைக்கிறோம். அவங்க என்ன நினைக்கிறீங்க, இது அத்தனையுமே உள்ளே இருக்கிற அவனுக்காக கொடுக்கப்பட்டது. இந்த கண்களால் அவனை பார்த்தல் வேண்டும், இந்த காதுகளால் அவன் சொல்வதை கேட்க வேண்டும். அப்படி காதால் கேட்க முடியுமான்னா கேட்டிருக்காங்க. கேட்டது தான் ஓசை. அந்த ஓசை தான் கேட்க வேண்டும். தவ நிலையில் தியான நிலையில் அனுபவம் வரும் அப்படின்னு எழுதுகிறார். கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டேன். இந்த கண் இந்த மூக்கு வந்ததுக்கு காரணம் நிறைய இருக்குது. அந்த காரணங்களை நான் புரிந்து கொண்டேன். அடுத்த காரியத்தில் இறங்கிட்டேன் அப்படின்னு எழுதுகிறார். என்ன காரியம்? அந்த அருள் அனுபவம் பெறுவதற்கு அவர் தயாராகிட்டார். தயாரான பிறகு தான் இவ்வளவு எழுதுகிறார். அப்போ வள்ளல் பெருமான் எழுதுவார், காரணங்கள் அப்படின் போது காரிய காரணம் காட்டிடு வெளியனும் ஆரண சித்தவை அருட்பெருஞ்சோதின்னுவார். காரண காரியம், ஏதாவது ஒரு காரியம்னா ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் தான் காரியத்துக்கு காரணம். இப்போ நம்ம உடல் எடுத்ததனுடைய காரணம் என்ன, நம்ம என்ன காரியம் பண்ணிகிட்ருக்கிறோம். வள்ளலார் எழுதுவார், இந்த பிறவி தப்பினால் மீண்டும் இப்பிறவி வாய்க்கும் என்ற நிச்சயம் இல்லை. இந்த பிறவில்தானே நாம் அடைய வேண்டிய தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைதல் வேண்டும். அதனால் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோன்னு எல்லா சித்தர்களும் எல்லா ஞானிகளும் எழுதியிருக்காங்க. அப்போ இந்த பிறவில் தானே அதை பெற முடியும். அதனால் கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டே. அந்த காரணம் எதுக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. கண்களால் உள்ளே பார்க்க ஆரம்பித்தேன், காதுகளை திசை திருப்பி உள்பக்கம் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். நாசி அந்த மனத்தை உணருமா அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த ஒளி அனுபவம் பெறும்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய கோளங்களில் மூளைக்குள்ளே சுரக்கக்கூடிய சுரப்புகளில் மிக உயர்ந்தது இனிப்பு சுவை. அது அந்த அண்ணாக்கிலேருந்து உள்ளே இறங்கும் அப்படின்னு ஞானிகளும் எழுதியிருக்காங்க. இளகிய மணிக்கட்டிப்பாக போல இருக்கும், இதை உண்டவர்களுடைய தேகம் அழியாதுன்னு எழுதுகிறாங்க. அப்போது அந்த அனுபவம் தான் இவர் பெற்ற அனுபவம்.